அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு பேர் போனவங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால பயங்கரமான புத்திசாலியா இவங்க இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்தவே முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. இவங்க பழகும்போது நல்லவங்க கெட்டவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க, உண்மையாக எப்போதுமே இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, உறுதியா இருப்பாங்க, தைரியத்தோட இருப்பாங்க. பாசத்தால தாங்க கண்ணீர் வடிப்பாங்க. அவமானத்தை படிக்கட்டா மாற்றி அதுல முன்னேற்றத்தை காணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அன்னப்பறவை எப்படி பால்ல இருக்கக்கூடிய தண்ணியை தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி இவங்க நல்லவங்க கெட்டவங்க பார்த்து தாங்க பழகுவாங்க. அதனால இவங்க வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சமுதாயத்துல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி இருந்தாலும் உலக நடப்புகள் அனைத்தையுமே இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்களுடைய மனசு போலயே இவங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா இருக்க போகுதுங்க. எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க தான் சந்தோஷத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் தரமாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்களோட சந்தோஷத்துக்காகவும் ஒவ்வொரு நாளும் இவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூணாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரைங்க, புனர்பூசங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்க மாட்டாங்க. எனி டைம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை இவங்க அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இந்த வீடியோ பதிவு மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறந்த பதிவுங்க. நல்லதை தேடுறவங்களுக்கு மட்டும்தாங்க நல்லது கண்ணில் படும். இந்த பதிவு மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வர போகுதுங்க. மிதுனம் ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. ராசியில சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க. நம்மளுடைய சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்குமே சில மாற்றங்கள் ஏற்படுங்க. குறிப்பா சொல்ல போனா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ஒரு நிலையில இருக்காதுங்க. மகிழ்ச்சியும் சோகமும் மாறி மாறி வருங்க. இன்னும் இரண்டு மாதங்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால குருவும் சனியும் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது வக்ரம் ஆகுங்க. ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வக்ர நிவர்த்தி ஆகுங்க. மிதுனம் ராசிக்காரங்க யாரையாவது சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. உடல் ரீதியான சில மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு வராங்க. நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க இவங்க. நேரத்தை வீணடிச்சிட்டா ரொம்பவும் இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பயம் இல்லாம வாழ்ந்துட்டோம், இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது ஒவ்வொரு நேரத்தையும் பயத்தோடு செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இப்ப பயந்து எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. கடந்த காலத்தை எண்ணி கவலைப்படுறதை விட்டுட்டு எதிர்காலத்தை அருமையா வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால தந்தையில் உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. தூக்கம் கெடும் வாய்ப்பு இருக்கு. கெட்ட கனவுகள் வர வாய்ப்பு இருக்கு. தூக்கத்துல நிம்மதியே இருக்காதுங்க. மாணவர்களை பொறுத்தவரை மறதி ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள்ல தடைகள் ஏற்படும். அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு வீண் செலவுகள் ஏற்படும். கொஞ்சம் சிக்கனமா இருந்துக்கோங்க. அடுத்த இரண்டு மாதங்கள் வரை தொழில் ரீதியாக ரிஸ்க் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. தந்தையின் உடல்நிலையில பின்னடைவு ஏற்படும். கவன சிதறல் இல்லாம பார்த்துக்கோங்க.
வீட்டுல கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. துப்புரவு பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், இரும்பு வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில கொஞ்சமாவது பிரச்சனை இல்லாம போகுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரன் ஆலயத்துக்கு போயிட்டு சனீஸ்வரரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. புதிய தொழில் தொடங்கும் போது நண்பர்களை நம்பி அதிகமான பணத்தை முதலீடு செய்ய வேண்டாங்க. உங்களுக்குள்ளேயே திறமை நிறையா இருக்கு. அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போக வேண்டாம். உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக்கங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. முருகனோட அருளால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தினமும் முருகனை மனதார வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளுமே காணாம போயிருங்க. உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. பயணங்களின் போது கவனமா இருங்க. வேலை செய்யும் போது கவனச்சிதறல் இல்லாம வேலை செய்யுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கருத்து வேறுபாடுகள் இல்லாம இருங்க. யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு இவங்களை நம்பலாமா நம்ப கூடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது மற்றவங்களை நம்புறதை விட நம்மளை நம்ம நம்புனாதாங்க நம்ம வாழ்க்கை அருமையா இருக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் இரட்டிப்பாகுங்க. செல்வமெல்லாம் பெருகும். மாசத்துக்கு ஒரு டைமாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களா இருங்க. எதிர்காலத்தை நல்லா வாழணும் அப்படின்னு நினைங்க. நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க செய்யாம இருங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து செலவு பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை வழிபாடு செய்யுங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. இவங்களை நம்பலாமா நம்பலக்கூடாதா, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாதுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை நம்புங்க. வெளியும் எதையுமே தேடாதீங்க. மனசை மட்டும் நம்புங்க. கோபத்தை விட்டுருங்க. முருகப்பெருமான் உங்க கூட துணையாவே இருப்பாருங்க. தினமும் தியானம் செய்யுங்க. அதிகாலையில எந்திரிச்சு வேலைய ஆரம்பிச்சிருங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே இருக்காதுங்க. பணத்தை இழக்கிறத விட நேரத்தை வீணடிக்கிறதா மிகவும் தவறான விஷயங்க. நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. பணங்காசை கூட சம்பாரிச்சுக்கலாம். நேரத்துக்கு முக்கியத்துவம் தருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். சோம்பலை விட்டுருங்க. நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களா உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். புதிய நபர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முழுமையான மாற்றத்தை தரக்கூடிய பதிவா இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கானதா இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளை மனசுல பதிய வச்சிருங்க.
உங்களோட எண்ணங்கள் போல உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் ராசிநாதன் புதன் தன வாக்கு ஸ்தானத்துல இருந்து ராசிக்கு ஆட்சியா வராருங்க. பஞ்சம விரயாதிபதி சுக்கிரன் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்பதான் வரப்போறாருங்க. இதனால உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. உறவுகள் எல்லாமே உங்ககிட்ட வரப்போறாங்க. வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் செல்ல நேரலாங்க. நீண்ட நாளா இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. எதையும் நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய சாமர்த்தியம் உயர போகுது. பொருளாதார வளம் மேம்பட போகுது. தொழில்ல உன்னத நிலையை அடைய போறீங்க. குடும்பத்துல முன்னேற்றம் வரப்போகுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பணம் அதிக அளவுல உங்ககிட்ட இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்க போகுது. தொழில நல்ல பேர் கிடைக்க போகுது. வேலையில மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டு தரப்போறாங்க. உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்க போகுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு விருதுகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு அரசு சார்ந்த அனைத்து சலுகைகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்பட போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன், என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, என் வாழ்க்கையில எப்பதான் விடிவு காலம் வரும், எப்பதான் என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கும், எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க முருகர்கிட்ட போய் கண்ணீர் விட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய தகுதிக்கேத்த வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெருசா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அரசியல்ல உங்களுக்கான இடத்த பிடிக்க போறீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா போய்க்கோங்க. தலைக்கவசம் போட்டுக்கோங்க. மது அருந்திட்டு வாகனத்துல பயணம் செய்யாதீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. ராசிநாதன் மற்றும் சுகியாதிபதி புதன் மிகவும் அனுகூலமா இருக்கார். அதனால உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. மாணவர்கள் கல்வியில நல்ல மதிப்பெண் எடுக்க போறாங்க. மேல் படிப்பு விரும்பியபடி படிக்க போறீங்க.
வீண் விவகாரங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்களோட விஷயங்களை தலையிட்டு பிரச்சனையை சந்திச்சுக்காதீங்க. அமைதியா பொறுப்பா இருங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற பழமொழியை கடைபிடிச்சு வாழுங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பழமொழியோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்மா சொல்றதை கேட்டு, அப்பா சொல்ற வழியில போயிட்டு, குரு சொல்றத செயல்படுத்திட்டு, தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளோட வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே, என் வாழ்க்கையில எப்பதான் விடிவு காலம் வரும் அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாசம் குடும்பத்துல பிள்ளைகளால பெருமை உண்டாக போகுது. குழந்தைங்களோட நலனுக்காக நீங்க பாடுபட போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே நெருக்கமான வாழ்க்கைய வாழ போறீங்க. சகோதர சகோதரிகள் உங்களோட நலன்ல அக்கறை காட்ட போறாங்க. மனசுல துணிச்சல் ஏற்பட போகுது. கடன்கள் எல்லாம் கட்டுக்குள்ள வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். அடுத்ததாக திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் முக்கியமான வேலைகள்ல தாமதம் உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகள்ல கண்டுக்காம இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுது. எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாம் தாமதமாதாங்க நடக்கும், அவசரப்படாதீங்க. ஆனா நீங்க நினைச்ச விஷயம் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. ஏன்னா கொஞ்சம் சற்று தாமதமா இருக்கும், அது மட்டும்தான். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா போதும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தரமா வந்து சேருங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க இந்த மாசம். அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வியாபாரத்துல முன்னேற்றம் வரப்போகுது. பழைய பாக்கிகள் அனைத்தையுமே வசூல் செய்ய போறீங்க.
உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி இருள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க வாரந்தோறும் இருக்கக்கூடிய சனிக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு சனி பகவான மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.